நான் வனாந்திரத்தின் நாரையைப் போல, பாழான இடங்களில் இருக்கிற ஆந்தையைப் போல, இல்ல கூட்டின் மேலே இருக்க குருவியைப் போல தனிமையிலே அழுது கொண்டு இருக்கக்கூடும். ஆனால் கர்த்தாவே, நீ சீயோனை கட்டுகிற தேவன், என் கரத்தை பிடித்து உயர எழுப்பி கட்டி கர்த்தாவே உம்முடைய மகிமையை வெளிப்படுத்தும்படியாக எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்க உயர்ந்திருந்து அங்கிருந்து கீழே விழுந்த நேரங்கள் இருக்கின்றது பாருங்க. அந்த நாட்களை நம்மாலே மறக்கவே முடியாது பிரியமானவர்களே. அதாவது சொல்லுவாங்க, வாழ்ந்து கெட்ட நிலைமை நம்முடைய மனதை மிகவும் உருக்குமாம் பிரியமானவர்களே. அது மற்றவங்க எல்லாரும் சொல்லலாம், இதெல்லாம் கடந்து போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி. ஆனா நம்முடைய நினைவெல்லாம் எப்படி இருக்கும்னா, நாம நல்ல நாட்களிலே இப்படி இருந்தோமே அப்படி இருந்தோமே என்று சொல்லி, ஆனா இப்போ நாம தனிமையிலே விடப்பட்டு இருக்கின்றோமே என்று சொல்லி, இப்படிப்பட்ட நிலைமையிலே நீங்கள் உட்கார்ந்து இந்த சங்கீதத்தை நீங்கள் தியானிக்க இருப்பீர்களே ஆனால், நான் தயவாய் சொல்லுகின்றேன், 102வது சங்கீதத்தை தயவு செய்து முழுவதுமாய் படித்து விடும்படியாக. பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்திலே சில வசனங்களை நான் கோடிட்டு காண்பிக்க விரும்புகின்றேன். 4வது வசனத்திலே, என் இருதயம் புல்லை போல வெட்டுண்டு உலர்ந்தது, என் போஜனத்தை புசிக்க மறந்தேன், என் பெருமூச்சின் சத்தத்தினால் என் எலும்புகள் என் மாம்சத்தோடு ஒட்டி கொள்ளுகிறது என்று சொல்லி. சாப்பிட கூட முடியாதுங்க. அந்த நேரங்கள்ல சாப்பாடு இறங்காத காரணத்தினால அப்படின்னு பெருமூச்சு விட்டு விட்டு நாம இளைத்து போய் மாம்சத்தோடு ஒட்டி கொண்டிருக்கின்றதாம். அதற்கு பிறகு நம்முடைய நிலைமை எப்படி இருக்கும்னா, 6வது 7வது வசனத்திலே, வனாந்திர நாரைக்கு ஒப்பானேன், பாழான இடங்களில் தங்கும் ஆந்தையை போலானேன், நான் நித்திரை இல்லாமல் வீட்டின் மேல் தனித்திருக்கும் குருவியை போல் இருக்கின்றேன் என்று சொல்லி. அங்க பாருங்க, 3 பறவை. ஒண்ணு வனாந்திர நாரை, அது தனியா நின்றுட்டு இருக்கும் ஒத்த காலில். இன்னொன்னு பாழான இடங்கள்ல இருக்கிற ஆந்தை, அதுவும் தனிமையா இருக்கும். இல்ல தூக்கம் வராம கூட்டு மேல இருக்கக்கூடிய குருவியை போல. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் நான் கடந்து வந்தவனாக உங்களோடு கூட சொல்லுகின்றேன். தனிமை வாட்டிவிடும் பிரியமானவர்களே. அழுகையிலே நம்முடைய சாப்பாடே அந்த கண்ணீராகத்தான் இருக்கும். நான் சொல்லல, இந்த சங்கீதத்துல அப்படித்தான் சொல்லுகின்றார். 9வது வசனத்திலே, நீர் என்னை உயர தூக்கி தாழ தள்ளினீர், உமது சினத்திற்கு கடும் கோபத்திற்கும் உள்ளானேன், ஆதலால் நான் சாம்பலை அப்பமாக புசித்து என் பானங்களை கண்ணீரோடு கலக்கிறேன் என்று சொல்லி.
என் கண்ணீரோடு தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும். ஆண்டவரே, நீர் என்னை உயர தூக்கினவர் நீர், ஆனா இன்னைக்கு என்னை தாழ தள்ளிட்டீங்க, உம்மை கோபப்படுத்திட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னியும் என்று சொல்ல அழைக்கப்பட்டிருக்கிறோம். என் நாட்கள் சாய்ந்து போகிற நிழலை போல் இருக்கிறது, புல்லை போல உலர்ந்து போகின்றேன். ஆனாலும் 12வது வசனத்திலே, கர்த்தராகிய நீரோ என்றென்றைக்கும் இருக்கிறீர், உம்முடைய பேர் பிரஸ்தாபம் தலைமுறை தலைமுறையாக நிற்கும். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்கு குறித்த நேரமும் வந்தது என்று சொல்லி 15வது வசனத்திலே சொல்லுகிறார், கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையிலே வெளிப்படுவார் என்று சொல்லி, கர்த்தாவே நீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலம் குறித்த நேரமும் வந்தது. நீங்க தயை செய்ய வேண்டிய காலம் இந்த நேரம் வந்தது. இந்த நேரத்திலே கர்த்தாவே, நான் வனாந்திரத்தின் நாரையைப் போல, பாழான இடங்களில் இருக்கிற ஆந்தையைப் போல, இல்ல கூட்டின் மேலே இருக்க குருவியைப் போல தனிமையிலே அழுது கொண்டு இருக்கக்கூடும். ஆனால் கர்த்தாவே, நீ சீயோனை கட்டுகிற தேவன், என் கரத்தை பிடித்து உயர எழுப்பி கட்டி கர்த்தாவே உம்முடைய மகிமையை வெளிப்படுத்தும்படியாக எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கின்றோம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருடைய நிலைமையும் நீர் அறிந்திருக்கிறீர். அவங்க இன்றைக்கு கர்த்தாவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே, ஆபத்திலே கர்த்தாவே, விபத்திலே, சோதனையிலே கலங்கி போய் தனிமையாக விடப்பட்டு கர்த்தாவே நான் என்ன செய்வேன் என்று தெரியாமல் ஆண்டவரே கூட்டின் மேலே இருக்கக்கூடிய ஒரு தனியான குருவியைப் போல, வனாந்தர நாரையைப் போல, பாழான இடங்களில் இருக்கிற ஆந்தையைப் போல தனிமையாக இருந்து கதறிக்கொண்டிருக்கலாம் கர்த்தாவே. இதை கேட்கின்ற போது கர்த்தர் எழுந்தருளி அதற்கு தயை செய்யும் காலம் வந்தது என்று சொல்லி அவர்களை கரம் பிடித்து உயர்த்தி உம்முடைய மகிமையை வெளிப்படுத்தும்படியாக தாழ்த்தி ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.